ஹாய் ஃப்ரெண்ட், அஸ்ஸலாமு அலைக்கும். எப்படி எல்லாம் நல்லா இருக்குங்களா? வாங்க என்னுடைய வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல்லை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு வந்து சேரும். chicken 65 செய்ய தெரியாதவங்க பாருங்கள் எப்படி செய்வதுன்னு சொல்லி இந்த மெத்தடில் செய்யுங்க. அப்போ தான் நல்லா செம்மையாக அருமையாக சூப்பராக இருக்கும். ஆனால் பொரிக்கும் போது வீடே மணக்கும். சரியா? இதே மெத்தடில் செஞ்சு பாருங்கள், செம்ம அருமையாக இருக்கும். வாங்கி வாங்கி சாப்பிடுவாங்க. சரியா? இது வந்து அருமையான ஒரு chicken 65. சரியா? ஓகே மக்களே, என்னுடைய சேனல் சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள், வியூவர்ஸ் கொஞ்சம் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். சரியா? நான் சிக்கன் காலி சிக்கன் வாங்கிட்டு வந்து இது மாதிரி நல்லா ஒரு கட் பண்ணி வச்சுருக்கேன். சரியா? சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதே மாதிரி நீங்களும் கட் பண்ணுங்கள். சரியா? ரொம்ப பெருசாக வெட்டினா அதுக்கு வந்து மிளகாய் பொடியும் பிடிக்காது. அதனால வந்து கொஞ்சம் சிறுசாக வெட்டினா இதாகும். அப்போ அதுக்கு தேவையான பொருட்கள் வந்து உப்பு, நல்ல மிளகாய் பொடி, மஞ்சள் பொடி, கருமிளகு பொடி, கொஞ்சம் chicken 65 தூள், லெமோனு, ஒரு கப், ஒரு ஸ்பூன் யோகட்டு, அவ்வளோதான் தேவைப்படும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. சரியா? இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எடுத்து கூட கொடுத்தா chicken 65 ரொம்ப டேஸ்ட்டாக வரும். சரியா? இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்க, நல்லா சூப்பராக அருமையாக இருக்கும், வேறு லெவல். சரியா? அடிப்பொலி ஒரு chicken 65 தான் இது. சரியா? சிக்கனுக்கு வந்தால் எப்போ நல்லா கழுவிக்கோங்க, நல்லா சுத்தமாக கழுவிக்கோங்க. லெமோனு, மஞ்சள் தூள், உப்பு போட்டு கழுவி ஒரு 15 நிமிஷம் மட்டும் வைங்க. நீங்கள் கிருமிலிருந்து செத்து போயிடும். சரியா? அது எங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக வாங்க முடியாது, நாங்கள் பேக்கெட் தான் வாங்கி சமைக்கிறோம். வெளிநாட்டுனால நாட்டில்னா ஃப்ரெஷ்ஷாக வாங்கி சமைக்கலாம். சரியா? வாங்க பார்க்கலாம் எப்படி செய்வேன்னு சொல்லி. நல்லா இதெல்லாம் கழுவி எடுத்துட்டு அந்த மசாலா ஐட்டங்கள்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். சிக்கனை நல்லா மிக்ஸ் பண்ணி போட்டுட்டு பாருங்க, சுத்தமாக கழுவி இருக்கேன், நல்லா சூப்பராக கழுவி இருக்கேன். நல்லா மசாலா ஐட்டம் எல்லாத்தையும் போட்டு நல்லா கையில் போட்டு நல்லா பெண்ண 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 நல்லா பிணைங்க. பிணைஞ்சிட்டு ஒரு 15-20 நிமிஷம் ஃப்ரிட்ஜில் தூக்கி வைங்க, ஃப்ரிட்ஜில். சரியா? அதுக்கு பிறகு அதை எடுத்துட்டு ஒரு கடாய் அடுப்பில் வைங்க. கடாய் அடுப்பு வச்சு எண்ணெய் சூடானதும் வந்து எண்ணெயில் நல்லா போட்டு ஃப்ரை பண்ணுங்கள். சரி பாருங்க, நல்லா பிணைஞ்சிருக்கு. சரியா? ஃப்ரிட்ஜில் வைக்கிறது நல்லா பிணைஞ்சிருக்கு. சரியா? அதுக்கு பிறகு வந்து நல்லா வந்து கடாய் சூடு நல்லா போட்டு பாருங்கள், நான் எண்ணெய் வச்சுருக்கு. எண்ணெயில் போட்டு போட்டு நெருப்பு நல்லா குறைச்சிக்கோங்க. நெருப்பை குறைச்சிட்டு நல்லா போட்டு போட்டு நல்ல சூப்பரான ஒரு சிக்கன் 65 தான் இந்த சிக்கன் 65. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். ஆனால் குழந்தைகள் கூட வேணுமென்று வாங்கி, ரொம்ப காரமும் இல்லை, காரம்னா காரம் போட்டுக்கோங்க. ரொம்ப காரமெல்லாம் பண்ணல குழந்தைங்க சாப்பிட்றதுனால. சரியா மக்களே, இதே மெத்தடில் செஞ்சு பாருங்கள். யாரும் வேணும்னு சொல்லுவோம், கேட்டு கேட்டாயோ இன்னும் செஞ்சு தர முடியுமா, இன்னும் செஞ்சு தர முடியுமான்னு வாங்கிங்க சாப்பிடுவாங்க. சரியா? ஏண்டா இது வந்து நான் வந்து வேலை செய்கிற வீட்டில் வந்து செய்கிற சிக்கன் 65 இதுதான். அவங்க ரொம்ப இஷ்டப்பட்டு சாப்பிடுவாங்க. சரியா மக்களே? ஓகே மக்களே, என்ன வீடியோ பிடிச்ச மறக்காம சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். நாங்கள் சின்ன யூடியூப் சேனல்காரவங்க, எங்களுக்கு மறக்காமல் கொஞ்சம் வியூவர்ஸ் பார்த்து கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சரியா? இது வந்து பேச்சுலருக்கெல்லாம் தெரியாதவங்களுக்கு இந்த சேனல் சிக்கன் 65 நான் போடுற வீடியோ உங்களுக்கெல்லாம் அருமையாக இருக்கும். பார்த்து கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. பாருங்கள், வேறு லெவல். சரியா? சிக்கன் 65 வந்து வேறு லெவல். இதே மாதிரி யார் சரி பொரிச்சு காட்டுங்க பார்க்க, நல்ல சூப்பராக இருக்கும். பாருங்கள், இவ்வளோ அருமையாக இருக்குது பார்க்கறது. அது மாதிரி டேஸ்ட்டும் எம்மியான வேறு லெவல் டேஸ்ட்டு. ஓகே மக்களை, இன்னொரு வீடியோ சந்திக்கும் வரைக்கும் டாட்டா பாய்.